வணக்கம், இது நம்ம எஸ்எம் தகவல் சேனல். இன்னைக்கு நம்ம ஜிமெயிலில் schedule send ஆப்ஷனை பயன்படுத்தி விருப்பமான தேதியில் விருப்பமான நேரத்தில் இமெயிலை நம்ம அனுப்ப முடியும். அது எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் பார்ப்போம். முதலாவதாக இதை வந்து கம்ப்யூட்டரில் எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். முதல்ல ஜிமெயிலை லாக் பண்ணிட்டு கம்போஸ் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது நம்ம எப்பயுமே email அனுப்புறதுக்காக கிளிக் பண்ணுறது தான். இதை நமக்கு நாமளே email அனுப்பிச்சுக்கிற ஒரு நினைவூட்டாக பயன்படுத்தலாம், அதாவது ரிமைண்டர். நம்ம எப்பயும் சென்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணுற பட்டனுக்கு பக்கத்தில் பாருங்க, ஒரு ஏரோ மார்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்கன்னா schedule send அப்படிங்கிறது டிஸ்பிளேல வரும். அந்த ஷெட்யூல் சென்டை கிளிக் பண்ணுங்க. நம்ம எதை மறந்துடுவோம்னு நினைக்கிறோமோ அதை நினைவுபடுத்துறதுக்காக இதை நம்ம பயன்படுத்தலாம். குறிப்பிட்ட நேரமும் தேதியும் அதிலேயே வரும். நாம தேர்ந்தெடுக்க வேண்டியது பிக் டேட் அண்ட் டைம் அப்படிங்கிறது. இதுல நமக்கு எந்த தேதியோ அந்த தேதியை நம்ம தேர்ந்தெடுத்து நேரத்தையும் டைப் அடிச்சுட்டு காலையா மாலையா அப்படிங்கிறதையும் தேர்ந்தெடுத்துட்டு schedule send அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. எப்படி இன்பாக்ஸ் சென்ட் ஐட்டம்ஸ் டிராஃப்ட் இருக்கோ அதே மாதிரி ஷெட்யூல்டு அப்படிங்கிற ஒரு டேபும் இதுல வந்துடும். நாம எந்த தேதி எந்த நேரத்தை பயன்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறதும் டிஸ்பிளேல பார்க்கும். இந்த ஷெட்யூல்டு பக்கத்துல செலக்ட் ஆல கொடுத்து கேன்சல் சென்டை செலக்ட் பண்ணிடாதீங்க. இது நேரம் டிராஃப்ட்ல போய் உட்காந்துரும். சில நேரத்துல டிராஃப்ட்ல நம்ம என்ன பண்ண வந்தோம் அப்படிங்கிறத மறந்துடுவோம். நாம ஏற்கனவே பதிவு பண்ணி வச்சிருக்கிற ஷெட்யூல் சென்டர்ல கூடுதலா எதனா தகவலை சேர்க்கணும்னா எந்த மெசேஜ்ல தேவையோ அதை மட்டும் கிளிக் பண்ணுங்க. அதுல ரைட் சைட்ல கேன்சல் சென்ட் அப்படின்னு வரும், அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ நம்ம எதனா அட்டாச்மெண்ட் ஃபைல் பண்றதா இருந்தா அதை அட்டாச் பண்ணிட்டு மறுபடியும் ஷெட்யூல் சென்டை கிளிக் பண்ணுங்க. மறுபடியும் முதல்ல என்ன நேரத்தை கொடுத்தோமோ அதே தான் நாம கொடுக்கணும். ஏன்னா கேன்சல் சென்ட் கொடுத்தோம்னா அது கேன்சல் ஆயிடும். அவ்வளவுதாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.